அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். 193 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 13/7/2024 சனி. பிரான்சிஸ் ஓநாயோடு நடந்து வரும் செய்தி நகரம் முழுவதும் அறியப்பட்டதும், ஆண்களும் பெண்களும் உயர்ந்த தாழ்ந்தவரும் இளையோரும் முதியோரும் ஓநாயையும் பிரான்சிஸையும் காண நகர சதுக்கத்தில் வந்து குவிந்தனர். மக்களிடம், என் சகோதரர்களை கேளுங்கள், உங்களுக்கு முன் இங்கே இருக்கும் சகோதரர் ஓநாய் எனக்கு வாக்குறுதி அளித்து உங்களை ஒருபோதும் காயப்படுத்தப் போவதில்லை என்று அவருடைய உத்தரவாதத்தை எனக்கு கொடுத்துள்ளார். ஆனால் அதற்கு பிரதி கடனாக ஒவ்வொரு நாளும் அவருக்கு தேவையானவற்றை கொடுப்பதாக நீங்கள் அவருக்கு உறுதியளித்து அமைதி உடன்படிக்கை செய்ய வேண்டும். ஓநாய் தவறாமல் இந்த அமைதி உடன்படிக்கையை கடைபிடிப்பார் என்பதற்கு நானே அதன் சார்பாக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்றார். பின்னர் ஒரே குரலில் மக்கள் அனைவரும் அவருக்கு தவறாமல் உணவளிப்பதாக உறுதி அளிக்கின்றனர். அவர்கள் அனைவருக்கும் முன்னால் பிரான்சிஸ் ஓநாயை நோக்கி, சகோதரர் ஓநாயே, நீங்கள் இந்த மக்களுடன் அமைதி உடன்படிக்கை கடைபிடிப்பதாகவும் இனி நீங்கள் மக்களுக்கும் விலங்குகளுக்கும் மற்றும் எந்த உயிரினத்திற்கும் தீங்கு விளைவிக்கப் போவதில்லை எனவும் உறுதி அளிக்கிறீர்களா என்று கேட்டார். ஓநாய் மண்டியிட்டு தலையை தாழ்த்தி அதன் உடல், வால் மற்றும் காதுகளை மெல்ல அசைத்து எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு அவற்றை கடைபிடிப்பதாக காட்டியது. பிரான்சிஸ் சகோதரர் ஓநாயே, நீ நகர வாயிலுக்கு வெளியே இந்த வாக்குறுதியின் உத்தரவாதத்தை எனக்கு கொடுத்தது போல உனது வாக்குறுதியின் உத்தரவாதத்தை எல்லா மக்களுக்கு முன்னால் கொடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். நான் உனக்கு கொடுத்த உத்தரவாதம் மற்றும் என் வாக்குறுதியில் நீர் என்னை ஏமாற்ற மாட்டீர் என நம்புகிறேன். பின்னர் ஓநாய் தனது வலது பாதத்தை தூக்கி புனித பிரான்சிஸ் கையில் வைத்தது. இந்த செயலின் காரணமாகவும் மேலே குறிப்பிட்டுள்ள நிகழ்வின் காரணமாகவும் புனிதரின் பக்தியினாலும் மற்றும் நடந்த புதுமையினாலும் ஓநாயினுடைய சாந்தமான குணத்தை கண்ட மக்கள் அனைவரிடத்திலேயும் மகிழ்ச்சியும் ஆச்சரியமும் பொங்கி வழிந்தது. அவர்கள் அனைவரும் உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து, கடவுள்தான் புனித பிரான்சிஸை இங்கு அனுப்பியுள்ளார் எனவும், அவருடைய நன்மதிப்புகளால் கொடூரமான மிருகத்தின் தாக்குதலிலிருந்து அவர்களை விடுவித்தார் என்றும் எண்ணினார். அசிசியாரின் அர்த்தமிகு அருள்வாழ்வு. பிரான்சிஸ் எழுந்து மக்களிடம் போதித்தார். உடன்படிக்கை ஓநாயோடு மக்களோடு ஏற்படுத்தி கொள்வதற்கு முன்பாக மற்ற பல காரணங்களுக்காக நம் பாவத்தின் பொருட்டு கடவுள் இது போன்ற ஓநாய் வெறியையும் கொள்ள நோயையும் அனுமதிக்கிறார். மேலும் அழிவுக்குரியவர்களுக்காக என்றும் அணையாத நரகத்தில் உள்ள நெருப்பு உடலை மட்டும் கொல்லவல்ல ஒரு நோய் ஓநாயின் கொடூரத்தை விட அபாயகரமானதாகும். ஒரு சிறிய விலங்கின் வாய் எவ்வளவு ஏராளமான மக்களை அச்சத்தின் பிடியில் வைத்திருக்கிறது என்றால், நகரத்தின் வாயை குறித்து எவ்வளவுக்கு நாம் அஞ்சி நடுங்க வேண்டும்? என் அன்புக்குரிய மக்களே, கடவுளிடம் திரும்பி வந்து உங்கள் பாவங்களுக்கு ஏற்ற தவம் செய்யுங்கள். அப்போது கடவுள் உங்களை நிகழ்காலத்தில் ஓநாயிடம் இருந்து விடுவிப்பதோடு எதிர்காலத்தில் நரகத்தின் நெருப்பிலிருந்தும் உங்களை விடுவிப்பார். நாளை சந்திப்போம்.